போர் அணுமாதிரியினுடைய இதுக்குள்ள யார், உட்கருக்குள்ள யார் இருக்காங்க அப்படின்னா ஒண்ணு வந்து புரோட்டான், இன்னொன்னு வந்து நியூட்ரான். புரோட்டானுடைய மின்சுமை என்னன்னா நேர்மின் சுமை. நியூட்ரானுக்கு மின்சுமை கிடையாது, அதனுடைய மின்சுமை வந்து 0. சரியா? இப்ப புரோட்டானையும் நியூட்ரானையும் உட்கருவுக்குள்ள இருக்கு. இதை யார் சுத்த போறா? எலக்ட்ரான். இப்ப எலக்ட்ரான் வந்து உட்கருவை சுத்தி வருது. சரியா? இந்த எலக்ட்ரான் சுத்தி வரக்கூடிய வட்டப்பாதைக்கு என்ன பேரு? ஆர்பிட் அப்படின்னு சொல்லி பேரு. சரியா? போரினுடைய அணுமாதிரியினுடைய கருத்துக்கள் முதல் பாயிண்ட் என்னன்னா, இப்ப ஆர்பிட்டால்ல ஒரு எலக்ட்ரான் சுத்துது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வரையறுக்கப்பட்ட ஆற்றல் இருக்கும். சரியா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, எலக்ட்ரான் ஆர்பிட்டால் இருக்கக்கூடிய எலக்ட்ரானுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் இருக்கும். அதனாலதான் அது என்ன பண்ணுது? வட்டப்பாதையில சுத்திக்கிட்டு இருக்கு. சரியா? இந்த எலக்ட்ரான் சுத்தி வரக்கூடிய வட்டப்பாதைக்கு என்ன பேரு? ஆர்பிட். சரியா? பாயிண்ட் நம்பர் 2, எலக்ட்ரான் சுத்தி வரக்கூடிய வட்டப்பாதைக்கு பேரு ஆர்பிட். ஓகேவா? இந்த எலக்ட்ரான் வட்டப்பாதையில சுத்தி வர்றதுனால என்ன, எதை உருவாக்கும்? கோணங்களை உருவாக்கும். எலக்ட்ரான் வந்து வட்டப்பாதையில சுத்தி வருது. சோ அது ஒவ்வொரு இடத்துலயும் எதை உருவாக்கும்? கோணங்களை உருவாக்கும். சரியா? சோ எலக்ட்ரானுடைய கோண உந்தத்தினுடைய மதிப்பு mvr equal to nh by 2 pi. ஓகேவா? பாயிண்ட் நம்பர் 3 என்னன்னா, எலக்ட்ரான் ஆர்பிட்டால்ல சுத்தி வரும் பொழுது கோணங்களை உருவாக்கும். சோ கோண உந்தத்தினுடைய மதிப்பு mvr equal to nh by 2 pi. ஓகேவா? பாயிண்ட் நம்பர் 4, s orbital, இன்னொரு s orbital. அவ வந்து 1s orbital. சரியா? இவ என்னது? 2s orbital. அடுத்து 2p orbital. So உள்ள சுத்துறது வந்து 1s, அதுக்கடுத்து 2s, அடுத்து 2p orbital. சரியா? இப்போ 2p ஆர்பிட்டால்ல இருக்கக்கூடிய எலக்ட்ரான் ஒரு 1s ஆர்பிட்டாலுக்கு போகணும் அப்படின்னா அதனுடைய ஆற்றலை இழந்தா தான் 1s ஆர்பிட்டாலுக்கு போக முடியும். சரியா? இதே ஒரு 1s ஆர்பிட்டால்ல இருக்கக்கூடிய எலக்ட்ரான் 2p ஆர்பிட்டாலுக்கு வரணும். சரியா? உயர் ஆற்றல் மட்டத்துக்கு வரணும் அப்படின்னா ஆற்றலை உறிஞ்சா தான் உயர்ந்த ஆற்றல் மட்டத்துக்கு வர முடியும். சரியா? இந்த ஆற்றல் அப்படின்றத என்ன சொல்லுவோம் அப்படின்னா h mu அப்படின்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? h mu அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ ஒரு எலக்ட்ரான் வந்து உயர் ஆற்றல் மட்டத்திலிருந்து குறைவான ஆற்றல் மட்டத்துக்கு வரணும் அப்படின்னா எனர்ஜியை வந்து இழக்கணும், ஆற்றலை இழக்கணும். சரியா? அந்த ஆற்றல் இழப்பு நம்மளுக்கு எப்படி கண்களுக்கு தெரியும் அப்படின்னா கதிர்வீச்சுகளா தெரியும். எப்படி தெரியும்? கதிர்வீச்சுகளா தெரியும். உயர் ஆற்றல் மட்டத்துக்குரிய எலக்ட்ரான் கீழே ஆற்றல் மட்டத்துக்கு வரணும்னா ஆற்றலை இழந்ததுக்கு அப்புறம் தான் வந்து கீழே ஆற்றல் மட்டத்துக்கு வரும். அந்த ஆற்றல் இழப்பு எப்படி தெரியும் நம்மளுக்கு? கதிர்வீச்சுகளா தெரியும். அதான் என்ன சொல்றோம்? h mu அப்படின்னு சொல்றோம். என்ன சொல்றோம்? h mu அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகேவா? கிளாஸ் பண்ணிடு. ஓகே.